வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பதிவு வந்து நம்ம மாட்டுப்பண்ணையை பற்றி தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க நம்ம மாட்டுப்பண்ணை பதிவு கொடுத்து. எதனால் இவ்வளோ கேப் அப்படின்னா, நமக்கு வந்து உடம்பு சரியில்லைங்க. ரெண்டாவது வந்து நம்ம போர் மோட்ரு அப்படிங்கிறது ஃபால்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மன உளைச்சலில் வந்து நம்ம எந்த வீடியோவும் பதிவு பண்ணுறதுக்கு வந்து முடியலைங்க. ஸோ வந்து அந்த நம்ம தோட்டமே, நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையுமே அந்த போர் மோட்டரை நம்பி தான் இருக்குது. ஏன்னா கேணியில் வந்து அந்தளவுக்கு வந்து தண்ணி இல்லைங்க. ஸோ அதனால வந்து மனம் அப்படிங்கிறது வந்து இதை வீடியோ தர முடியல. இவங்க தாங்க என் தம்பி. இப்போ நம்ம மாட்டுப்பண்ணையில் வந்து மொத்தம் வந்து 7 மாடுகளில் ஒரு மாடு நம்ம சிந்து வந்து கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம 6 மாடுகள் இருந்துச்சு. அதில் வந்து நம்ம இப்போ அழகியும் வசந்தியும் நம்ம அம்மா வீட்டுக்கு கொடுத்துருக்கோம். தம்பிங்க வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. இவங்க தான் என் தம்பி. எதனால் அப்படின்னா நமக்கு வந்து வேலை அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. ரெண்டாவது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நம்ம கொடுத்துருக்குறோம். மீண்டும் வந்து நம்ம வந்து நமக்கு வந்து சரியாயிட்டது பிறகு வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது வந்து 4 மாடுகள் மட்டும்தான் இருக்குது. நான் வந்து நிறையவே கற்பனையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 10 மாடுகள் வாங்கணும், பெரிய செட்டு போடணும் அப்படின்ட்டு. எல்லாமே கால சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து மாற்றிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம மாட்டுத்தீவனம் காட்டில் தான் விட்டுருக்கோம். எதனால அப்படின்னா நம்ம அறுத்து போகிறது கூட டைம் இல்லைங்க. தண்ணி கட்ட செய்ய சரியாக இருக்குது. அதனால நம்ம வந்து இப்படியே மேய்ச்சிட்டு ஈவினிங் பிடிச்சிட்டு போய் கட்டிடுவோம். இப்போ வந்து நம்ம அறுக்கிற வேலை மிச்சம், அதை தூக்கிட்டு போகிறது வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்படி பண்ணியிருக்கிறோம். இப்போ மாட்டு பண்ணையில் வந்து நம்ம சிலிப்பி வந்து கிட்டத்தட்ட 5வது மாதம் சனையில் இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம அபி வந்து இன்னும் இன்ஜெக்ஷன் பண்ணலங்க. கண்ணீன்று வந்து 40 நாள் ஆயிடுச்சு. இன்னும் வந்து அவங்க பருவத்துக்கு வரல. ஸோ அவங்களுக்கு வந்து இன்னும் டிவார்மிங் டேப்லெட் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கணும். அடுத்து வந்து நம்ம கருப்பி வந்து ஏற்கனவே நம்ம நிப்பாட்டியாச்சு இல்லை. கருப்பி வந்து இப்போ 8வது மாதம். இதுதான் நம்ம மாட்டுப்பண்ணையை பற்றி. நம்ம யாழினி வந்து அவங்க வந்து 4வது மாதத்தில் இருக்காங்க. ஸோ வந்து நம்ம வழக்கம் போல் நம்ம வந்து யாழினி பாப்பாவே தான் இருக்கா. இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும் போலங்க அவங்க வந்து பெருசாகிறதுக்கு. ஸோ இதுதாங்க நம்ம மாட்டுப்பண்ணையை பற்றி அப்டேட்டு. ஸோ நிதிஷ் பிரதர் வந்து ரொம்பவே என்னக்கா வீடியோ தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஸோ இதுதாங்க ரீசன். நம்ம வந்து அடுத்தடுத்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் தரக்கு முயற்சி பண்ணுறேன். வீடியோ முழுமையாக பார்த்தவங்களுக்கு thank you. Like and subscribe. Thank you for full video வாட்சிங் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்.